Welcome to Dittu vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கரும்பு வெட்டுற இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்கியிருக்காங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கௌதம் தான் கரும்பு வாங்கியிருக்காரு, வியாபாரம் பண்ணுறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த கரும்பு வெட்டுற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க கரும்பு கொள்ளையை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் எப்படி வெட்டுறாங்க எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. இதை வெட்டுறாங்க தெரியுதுங்களா? இதுதாங்க பாருங்க. இதை உட்காந்துட்டு பாருங்க கௌதமன். ஏ மூஞ்சா காட்டுப்பா. கௌதம் தான் கரும்பு கொள்ளை வாங்கியிருக்காப்புல. அதனால் அவர் பாருங்கள், அவர் கரும்பு கொள்ளைக்கு தான் இப்போ நம்ம கரும்பு வெட்ட வந்தோம். ஓனர் தானே, ஓனருங்கிறனால உட்காந்துருக்காரு. சாம்பிளுக்கு ஒரு கரும்பு வேணா பார்ப்போம் வாங்க. நண்பா, சாம்பிளுக்கு ஒரு கரும்பு கொடு. எப்பா நம்ம விழாக்கு நம்ம நண்பர் எவ்வளோ பெரிய கரும்பு, இந்த கரும்பை கொடுத்துட்டாரு. ஒயிட்டாக இருக்குது, இப்படி தூக்குறது. இதுங்க கடிச்சு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். எம்மாடியா கடிக்க கூட முடியல.
நல்ல கரும்பு அடிக்காதா? வேற கரும்பு இல்லை.
சும்மா சும்மா வீடியோ வீடியோ.
ஒரே மண்ணாக இருக்கு. கரும்பு சூப்பராக இருக்கு. இங்கே உள்ள கரும்பெல்லாம் அவங்க எப்படி வளர்க்குறாங்கன்னா, மோட்ரு இருக்குல்ல, மோட்டாரில் தண்ணி வைக்கும்போது சர்க்கரையை கலந்துருவாங்களாம். அப்படி தான் வளர்க்குறாங்களாம். அதனால தான் கரும்பு வந்து அப்படியே சக்கரை மாதிரி தித்திக்குதுன்னு சொன்னாங்க. அதேமாதிரி தித்திக்குது. வாங்க உங்களுக்கு கரும்பு வெட்டுறதை காட்டுறேன், எப்படி வெட்டுறாங்கன்னு பார்ப்போம். கரும்பு எப்படி வெட்டுறாங்கன்னா மம்புட்டியால் வெட்டி அதை அப்படியே தூக்கி எறிகிறாங்க. ஆனால் பாருங்களா, இதை பாருங்க, அங்கே ஒரு கரும்பு எம்ஆரா வெட்டுறாரு பாருங்க. ஒரு அவ்வளோ கஷ்டம் போல கரும்பு வெட்டுறது. இங்கே பாருங்க, கரும்பு வெட்டுறாங்க பாருங்க எப்படி அழகா.
என்ன அது யார் அவரு? மூஞ்ச பாரு, முகத்தை பாருன்ட்டு நான் ஓடணும் பாரு, போலீஸ் வருதுன்னு. அது மாதிரி ஓட்டம் ஓடினா கூட அப்படியே
ஆமாம் ஆமாம்.
இவர் இவருக்கு.
இங்கே பாருங்க கரும்பு குலை உள்ள வந்தாலே இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க. சும்மா அப்படி நேச்சராக அப்படி ஒரு அழகாக இருக்கும் அந்த கரும்பு கொலை உள்ள வந்தாலே. தெரியுதுங்களா? இதான் கரும்பு கொல்லை, கரும்பு தோட்டம். இங்கே உள்ள கரும்பு தான் வந்து வியாபாரியை வாங்கி இங்கேருந்து வந்து சென்னை அந்த மாதிரி வெளியூருக்குலாம் எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கிட்டு இருந்து விற்கிறாங்க. அங்கெல்லாம் ரேட்டு எவ்வளோன்னு தெரியல, ஆனால் இங்கே ரேட்டு வந்து கம்மி தான் நினைக்கிறேன். எவ்வளோ நான் கேட்டு சொல்கிறேன் பாருங்க. நண்பர்கிட்ட கேட்போம். நண்பா, அங்கே கரும்புலாம் எவ்வளோ நண்பா போகுது ரேட்டு? எங்க நம்ம ஊர் லோக்கலுக்குலாம் எவ்வளவு?
லோக்கலுக்கெல்லாம் 300 ரூவா ஓடுது. ஏன்னா ஒரு 250 ரூபா 250 ரூபா கொடுக்கலாம், 50 ரூபா கம்மி பண்ணிக்கிட்டு. வெளில வந்து 400 ரூவா போகுது.
400 ரூபா போகுது. என் நண்பா, இங்கே தானே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க வெளியூருக்குலாம் எல்லா ஊருக்கும்?
எல்லா ஊருக்கும் இங்கே இருந்தால் போகுது.
இங்கேருந்தா போவோம். இங்கேருந்து மட்டும் இல்லை, இதேமாரி உள்ள எங்கெங்கெல்லாம் கரும்பு எடுக்கிறாங்களோ அங்கேருந்து
இந்த மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், இதை சுற்றி உள்ள சுற்றுவட்டார பகுதியிலலாம் கரும்பு நிறையா விவசாயம் பண்ணுவாங்க.
ம்
இங்கேருந்து ஆந்திரா, மெட்ராஸு அங்கெல்லாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் சொசைட்டிக்கெல்லாம் கவர்மெண்ட்டு கடையில் சொசைட்டியில் கொடுக்குறாங்களே, அங்கெல்லாம் போவோம்.
ஆமாம், கவர்மெண்ட் கடை கொடுக்குறோம்.
ஆ.
காசு கொடுத்து அவங்க வெட்டி எல்லா ஊர்லேருந்து போகும். செம்பருப்புன்னு இருக்குது, அங்கே இன்னும் அதிகமாக இருக்கும் விலையும்.
விலை அதிகமாக இருக்கும்.
அங்கே வந்து விலையும் அதிகமாக இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் ரேட்டு படி பார்த்தாக்கா ஒரு கரும்புக்கு 8 ரூபா வெட்டுக்கூலி.
கரும்பு அதிகமாக இருக்கும், விலை. வெட்டு கூலி. ஒரு கரும்புக்கு 8 ரூபா வெட்டு கூலியா?
ஆனால் வெட்டுக்கூலி ஒரு கரும்பு 8 ரூபா.
வெட்டு கூலி வந்து 8 ரூபா ஒரு கரும்புக்கு.
ஒரு கரும்பு வந்து 22 ரூபா.
8 ரூபா. 22 ரூபா. அப்போ நீங்கள் வெட்டுற இதெல்லாம் எப்படி? நீங்கள் வெட்டுற இது
நாங்கள் வெட்டுறது வந்து ஒரு கரும்புக்கு 3 ரூபா.
ஒரு கரும்புக்கு 3 ரூபா வெட்டு கூலி.
ம்.
கரும்பு எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு கரும்பு?
கரும்பு வந்து இந்த கரும்பு வந்து 18 ரூபா.
ஓ, இந்த கரும்பு வந்து 18 ரூபா.
ம்.
சரி நண்பா, உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி. இங்கே உள்ள கரும்புலாம் வந்து சர்க்கரையால் அப்படியே செய்வீங்களாம்ல? அப்படியே சர்க்கரை மாதிரி இனிக்குது, எதனால?
அது வந்து கொள்ளக்காரங்களா தான் கேட்கணும்.
கொள்ளைக்காரங்கள வயக்காரங்கள தான் கேட்கணுமா?
ம். நிறையா போடுவாங்க.
சரிங்க நண்பா.
காட்டுப்பன்னி தொல்லை வேறு ரொம்ப தாங்க முடியலங்க.
இந்த சைடெலாம் காட்டு பண்ணி வந்துட்டு வேறு.
அதனால கரும்பை குறைச்சாச்சு.
ஓ, ஓகே நண்பா, ஓகே நண்பா.
அது
இட்டுகளாக நம்ம வந்து கொள்ளக்காரங்களை கேட்டோம், எப்படி வந்து கரும்பு விவசாயம் எப்படி என்னென்ன இதுன்னு கேட்டோம். ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க, ஆனால் வந்து அந்த கேமரா முன்னாடி வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எப்படின்னா, இந்த கரும்பு ஒரு கரும்பு வந்து உருவாகிறது வந்து 6 மாதம் ஆகுமா. சித்திரை வைகாசியில் போடுவாங்களாம். போட்டால் தை மாதத்தில் வந்து இந்தமாரி கரும்பு வந்து பெருசாகிடும். எப்படி போடுவாங்கன்னா, இந்த காட்டுற பாருங்க இட்டுகளாக தெரியுதுங்களா? கரும்பு எப்படி ஃபுல்லாக இருக்குல்ல, தெரியுதுங்களா? ஒரு கொத்தில் 4 5 இருக்குங்களா? 2 எத்தனை இருக்குது? 2 4 5 இருக்குங்களா? இது எப்படி இதை நடுவாங்கன்னா, கரும்பாகவே நட மாட்டாங்க. எப்படின்னா, இந்தமாரி ஒரு கரும்பு எடுத்து நட்டுருவாங்க. இந்தமாரி ஒரு கரும்பு எப்படின்னா, இந்த தெரியுதுங்களா? கரும்போட விதையை காட்டுறேன், நல்லா பாருங்கள். இந்த இருக்காருங்க, இது தெரியுங்களா? இதை முளைச்சி இதை வந்துருக்குங்களா? அதேமாரி இது இருக்குங்க விதை. இதுதான் கரும்போட விதை. இது எப்படின்னா, உழவு செஞ்சு இந்தமாரி பாத்தி அணைச்சி இல்லை கரும்பு வந்து நட்டுருவாங்க. இந்த கரும்பு நட்டோன்னே இந்த கரும்பு என்ன பண்ணுமா, அந்த கரும்பு வந்து இதுலேருந்து விளையும். இதுலேருந்து தான் அந்த விதை இருக்குல்ல, இந்த விதையிலேருந்து ஒன்று ஒன்றா கிளம்பி அழகாக வரும். அப்படியே வந்து இந்தமாரி ஒரு கரும்பு தோட்டமாக இப்படி உருவாகி இங்கே வந்து நிற்கும். உலக ரெண்டு பேரும் ஏன் தெரியுமா அப்படியே குறு குறுன்னு பார்க்குறானுவோ? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஓனரு. அதான் பார்க்குறானோ, எத்தனை கரும்பு ஒன்று திருடுறானோ, எத்தனை கரும்பு வெட்டுறானோ, திங்கிறானோன்னு பார்க்குறானோ பசங்க ரெண்டு பேரும்.
ஹாய் காட்டுங்க, ஹாய் காட்டுங்க.
விளையாட்டு பிள்ளை தான். ஹாய் சொல்லுங்கடா, நம்ம ரெட்டு விழா எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
மூஞ்ச
சொல்லுங்கடா, ஏய் சொல்லுங்க. ஐயோ புள்ளியோ வெக்கப்படுது வேற, வெக்கப்படு. லிட்டு விழா உங்களை பார்த்து வெக்கப்படுறான்ல. சொல்லுங்கடா, அல்ல சொல்லுடா. உங்க சொல்ல மாட்டாங்களா இருக்கு. சரி வாங்க சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லுடா. இப்படி கையை காட்டு, லைக் பண்ணுங்க சொல்லு. ஐயோ ஃபுல்லாக வெக்கப்படுது.
இது வந்து ஒன்றும் இதாகாது.
லிட்டு விழாக்கு நம்ம வந்து இவங்க கூட வந்து வீடியோ எடுக்க வந்ததால நமக்கும் டீயை கொடுத்தாங்க. அப்படியே ஜம்முன்னு டீயை குடிச்சிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
அது மருந்தை போட்டு.
உக்காந்து கரும்பு தின்னதுக்கு இப்போ போய் கரும்பு வெட்டு அவங்களோட சேர்ந்து, இல்லைன்னா கொத்திருவோம் போ ஒன்று. போ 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 போய் கரும்பு வெட்டு.
டிட்டு விழா இங்கே பாருங்க. டிட்டு விழா நம்ம வந்து கொஞ்சோண்டு டீ வாங்கி குடிச்சதுக்காக ஒன்னா நான் பேச்சு பேசுகிறான்.
பாருங்க, வந்திருக்கான், டீ வாங்கி கொடுத்துருக்கான். பொட்டின ஒரு ரொட்டி பாக்கெட்டு தின்னுருக்கான், 20 ரூபா ரொட்டி பாக்கெட்டுங்க. அது இல்லாமல் கரும்பு இவனால 2 கரும்பு நஷ்டமாயிட்டுங்க எனக்கு. அதுக்காக போய் கரும்பு வெட்டு, அவங்களோட போய் கரும்பு வெட்டுங்கன்னா கேட்க மாட்றாங்க. அவன் திங்க வந்து உக்காந்துருக்காங்க, கொல்லையில் உக்காந்துட்டு திங்கிறாங்க.
ஸோ டிட்டு விழா நம்ம இந்த கரும்பு கொள்ள இருந்து கரும்பு வெட்டலாம், அது நமக்கும் அசிங்கம் தான். இவன் வெட்டுறானோ இல்லையோ நம்ம கரும்பை வெட்டுறோம் ஃபஸ்ட்டு. வாங்க டிட்டு விழா கரும்பை வெட்ட போவோம். மட்டும் பெரிய வைரல் ஆகிட்டுனா நம்ம நண்பருக்கு வந்து நம்ம வந்து கோயில் கட்டுறோம். ஓகே, உனக்கு நான் கோயில் கட்டுறேன் நண்பா. அந்த வீடியோ மட்டும் வைரல் ஆகிட்டுனா உனக்கு நான் கோயில் கட்டுறேன் நண்பா. ஓகே, இப்போ நம்ம கரும்பு வெட்ட தான் போகிறோம். எங்கே போகிறோம்னா அந்த இருக்கிற
என்னங்க
கிண்டாங்களாம் எங்கே தெரியல, கிண்டாங்க கிண்டிக்கிட்டு இருக்காரு போங்க.
இன்னைக்கு நம்ம வந்து கரும்பு வெட்டுறோம். வாங்க எப்படி வெட்டலாம்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த மம்முட்டி எடுத்து சும்மா அப்படி தெறிக்க விடுறோம்.
வேலை செஞ்சுட்டு 10 நாள் வேலை செஞ்சுட்டு 10 நாளா மத்தியானம் கரெக்டாக மத்தியானம் அழுவார்.
இவன் கிடக்குறான், இவனா சொல்றது நண்பா எப்படி நண்பா வெட்டணும் கரும்பு சொல்றா எப்படா வெட்டணும் இல்லையா? திட்ட அப்புறம் கரும்பு மாற்றி விட்டேன்னா இருங்க. டிட்டு விழா நம்ம எப்படி வெட்டலாம்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அந்த இடத்த. டிட்டு விழா நம்ம முதல் முறையாக ஒரு கரும்பை வெட்டிட்டோம். அந்த கரும்பை வெட்டி இப்படி போடுவோம்.
ஒரு மீன் தான் அவனுக்கு 4 மீன்
டிட்டு விழா நம்ம வந்து 2 கரும்பு வெட்டியிருக்கோம். அந்த 2 கரும்பை நம்ம நிறுத்திக்கலாம். ஏன்னா நம்ம வெட்டினது சரியில்லைங்க. இந்த மாதிரி வெட்டிட்டோம். வந்து கேமரா கிட்ட வந்து காட்டா,
விட்டு விடுங்க.
இந்த கேட்டா இங்கே பாருங்க. நம்ம வந்து கரும்பு வந்து நம்ம மேலால வெட்டிட்டோம். அதனால நம்ம வந்து இதை வெட்டினா நன்மை. ஏன்னா வந்து அதான் ஆயிட்டு நம்ம திட்டுவாங்க. இது அவங்க வெட்டினதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அதனால சொல்கிறோம் நம்ம கரும்பு வெட்ட வேணாம். இங்கே பாருங்க ரெண்டு விழாக்கு ஒரு கட்டுக்கு வந்து 10 இருக்குமா. இது கட்டி போட்டுறாங்களா? இந்த மாதிரி கட்டி போட்டு அப்படியே வண்டியில் ஏற்றும் போது எண்ணிப்பாங்க, என்ன கட்டு ஏறுது அப்படின்னு எண்ணி அதை கொண்டு போய் அவங்க விற்றுருவாங்க. டிட்டு விழாக்கு இவங்க வந்து கரும்பெல்லாம் வெட்டி இந்த மாதிரி பரப்பி வச்சுருவாங்க. ஏன்னா அப்போ வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படின்னா அதை காட்டுற பாருங்களா, கட்டுறாங்களா?
அவங்க மச்சான் மாமனார் காவரம் போய் கிடக்குறா.
இதோ பரப்புகிற இது இருக்கா, இந்த பரப்பி அதில் வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து அப்படியே 10 ஒரு கட்டுக்கு அங்கே பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அடிக்கிறியா? அடிக்கிறியா?
இதோ கட்டுறாங்க பாருங்க.
இருக்குல்ல? சரி சரி.
உங்களிடமிருந்து விடைபெறுவது அஜய் டிட்டோ அண்ட் ஆனந்த். சாரி ஆனந்த் இல்லை. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது அஜய் டிட்டோ.